நாங்க இலப்ப இலக்கண பாடல் பாட போறோம்.
நாங்க இப்ப இலக்கண பாட்டு பாட போறோம்.
ஹாய் மெனகா, உனக்கு பாட தெரியுமா?
ஹாய் சிஸ்ஸு. பாட தெரியுமே.
இலக்கணத்துல பாடுவியா?
இலக்கணத்துல கூட பாடுவேன்.
இங்கே அடுக்கு தொடர்ல ஒரு பாட்டு பாடு பாப்போம்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
Wow, nice. இரட்டை கிழவியில பாடு.
ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, சல சல சலவெனும் சாலையிலே.
சூப்பரா பாடுறியே. இடப்பெயர்ல பாடு பாப்போம்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி.
வாவ், காலப்பெயர்ல பாடு.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன்.
பரவாயில்லையே, பழைய பாட்டுலாம் அருமையா பாடுறியே மெனகா.
ஓல்ட் is gold ஆச்சே சிஸ்ஸு.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் நாங்கள் மிமிக்ரி பண்ண போகிறோம். காக்கா கத்துனா எப்போ இருக்கும் இப்போ நான் காட்ட போகிறேன். கா கா கா. இப்போ நான் பூனை மாதிரி கத்த போகிறேன். மியாவ் மியாவ். இப்போ நான் சின்ன பையன் மாதிரி பேச போகிறேன். அண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? இப்போ நான் பொண்ணு மாதிரி பேச போகிறேன். டேய், அக்கா வந்திருக்கேன்டா. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் பழக்குறள் பேசி போகிறேன். ஃபர்ஸ்ட் பூனை பற்றி கத்த போகிறேன். நாய் மாதிரி கத்த போகிறேன். நாய் மேலே கல் தூக்கி போட்டா குயில் மாதிரி கத்த போகிறேன். Thank you.